எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான டேஸ்டியான அரிசி ரொட்டியும் நாட்டுக்கோழி குழம்பும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம arisi roti எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நான் 1 கிலோ பச்சரிசியை கழுவி காய வச்சு ரொட்டிக்குன்னு சொல்லி அரைச்சி எடுத்திருக்கேன். அதில் 4 கப் அளவு மாவை எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் எடுத்து திக்காக பால் பிழிஞ்சி வச்சுருக்கேன். முட்டை 1, சோம்பு 2 டீஸ்பூன் இடித்து வச்சுருக்கேன். நெய் 50 கிராம், சால்ட்டு தேவைக்கு ஏற்ப. இப்போ நான் எடுத்து வச்சுருந்த அரிசி மாவில் இடித்து வச்சுருந்த சோம்பை சேர்த்துக்கிட்டேங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு முட்டையும் அதில் சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு சால்ட்டையும் சேர்த்துக்கங்க. எடுத்து வச்சுருந்த நெய்யையும் அது கூட சேர்த்துக்கங்க. ரொட்டிக்கு அரிசி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாதாங்க சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் மிஷினில் சொல்லி அரைக்கும் போதே ரொட்டிக்குன்னு சொல்லி அரைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அரைச்சி கொடுப்பாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வரணுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த திக்கு பாலில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடக்கூடாது. நம்ம மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் கலந்து விட்டு பார்த்துக்கணும். தண்ணி பாலையும் கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பத்தாதது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சமாக திக்கு பாலை சேர்த்து இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீதமுள்ள பாலையும் நான் சேர்த்துட்டேன். எனக்கு இந்த அளவு கரெக்டாக வந்துச்சு. உங்களுக்கு கூட அரிசியில் செஞ்சிங்கன்னா நீங்கள் இன்னும் பாலை அதிகமாக சேர்த்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த மாவை கரெக்டாக உங்களுக்கு எத்தனை உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டிவைட் பண்ணி தனித்தனியாக உருண்டை போட்டுக்கோங்க. சைஸும் எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். கையால் நல்லா இதே மாதிரி உருட்டி விட்டுட்டு இதே மாதிரி தட்டணுங்க. நடுவில் எதுவும் வெடிப்பு வரக்கூடாது, வந்தால் ரொட்டி உடஞ்சிரும். இந்த சைஸுக்கு நான் தட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு தோசைக்கல்லை எடுத்துக்கிட்டேங்க. அதில் கொஞ்சமாக உப்பு தண்ணியை தெளித்து விட்டுக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். இப்போ அதில் சேர்த்துட்டேன். இப்போ ஸ்டவ் வந்து சிம்லேயே தாங்க இருக்கணும். நீங்கள் வேகமாக வைக்கவே கூடாது. நான் கொஞ்சம் நேரம் வேக விட்டு அதை அப்படியே திருப்பி போடுறேன் பாருங்கள்.
இதுவே கொஞ்சம் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதுவும் நல்லா சிம்லேயே வேகணும். நீங்கள் இதையே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கனமாக செஞ்சுருக்கிறதுனால அது கொஞ்சம் வேக நேரம் எடுக்கும். இதே மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ கரெக்டான பதம் வந்துருச்சு. சூப்பராகவும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான arisi roti ரெடிங்க. இதே நம்ம ஸ்வீட்டாக சாப்பிடணுன்னா அதுக்கு கொஞ்சமாக நம்ம கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ரொட்டியில் கொஞ்சமாக மேலே சேர்த்துக்கலாம். இதை எல்லா பக்கமும் படுறது மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. இதே மாதிரி செஞ்சால் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரொட்டியில் நாங்கள் கோழி குழம்பு வச்சியும் சாப்பிடுவோங்க. அதுவும் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். arisi roti ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி குழம்பு தாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. இப்போ நான் ஒரு கோழி முழுசாக எடுத்து அறுத்து வச்சுருக்கேங்க. அது 2 கிலோ அளவு இருக்குங்க. பெரிய வெங்காயம் 4, சின்ன வெங்காயம் 1/4 கிலோ, தக்காளி 1/2 கிலோ, இஞ்சி பூண்டு விழுது 1/2 கப், பச்சை மிளகாய் 2, பழுத்த மிளகாய் 5, இதை தட்டி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவல் 1/2 கப், குழம்பு மசாலா தூள் 1 கப், தனி மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன், முந்திரி 20, பாதாம் 20. இதை வந்து தேங்காய் கூட நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பட்டை 5, கிராம்பு 5, ஏலக்காய் 5, தயிர் 1 கப், புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவு, நெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இதை மூணையும் சேர்த்து எடுத்துக்க. இப்போ நான் விறகடுப்பில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். அதில் நான் எடுத்து வச்சுருந்த நெய் எண்ணெயெல்லாம் அதில் சேர்த்துக்கலாங்க. சூடு வந்ததும் பட்டை கிராம்பு ஏலக்காவை அதில் சேர்த்துக்கங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையெல்லாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கி வருதுங்க. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க.
அது கூட தட்டி வச்சுருந்த பழுத்த மிளகாவை சேர்த்துக்கங்க. கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கங்க. அது கூட கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியையும் சேர்த்துக்கங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணுங்க. அது கூட தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்கங்க. தக்காளி வெங்காயம் வதங்கினா தான் நல்லா இருக்குங்க. அது கூட புதினா மல்லியில் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்படி வதங்கும் போது தான் நம்ம நாட்டுக்கோழியில் செய்யும் போது நல்லா இருக்குங்க. அது கூட தயிரையும் சேர்த்துக்கங்க. தயிர் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. எப்போதுமே வதங்கும் போது தயிரை சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கோழியை சேர்த்துக்கலாம். நம்ம விறகடுப்பில் செய்யும் போது குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேக நேரம் எடுக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு கூட அதுக்கு பிறகு நீங்கள் இது மாதிரி செய்யலாம். அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி வச்சு வேக விடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். நம்ம ஏன்னா இன்னும் மசாலாவெல்லாம் சேர்க்கலை, தக்காளி வெங்காயத்திலே தான் வேகுதுங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு மசாலா தூளை சேர்த்துக்கலாம். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க, இதை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இது நாட்டுக்கோழிங்கிறதுனால வேக நேரம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் கூடவாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு வேக விடுங்க. அடுப்பு ரொம்ப எரிக்க வேண்டாம், கொஞ்சம் லைட்டாகவே எரிஞ்சால் போதுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இடையில இது மாதிரி திறந்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் டேஸ்ட்டு பண்ணிவிட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது, தண்ணி உங்களுக்கு கொஞ்சமாக வற்றி வந்துடும். அதனால அடுப்பை லேசாகவே தான் நீங்கள் எரித்து விடணும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கையெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட தேங்காய், முந்திரி, பாதாம் அரைச்சி வச்சுருந்ததையும் அது கூட சேர்த்துக்கலாங்க. இது முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இது உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு அடுப்பை லேசாகவே எரிச்சு விடுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.